கலங்கி அழுதார். ஊற்றிருந்த விழியானாய் உனை பயந்த மருமக மனம் உருக உயிராய் நின்ற காத்திருந்த விடந்தேடி கனைபலவும் உடல் ஒழிப்ப கண்ணா என்று கூற்றிருந்த வரி தேடி குடியிருக்க நடந்தனையோ. பீமன் கதறி அழுகிறான், அண்ணா கர்ண மகாராஜனே, உன்னை ஈன்ற தாய் துன்பத்தால் துடிக்க உயிர் என்று சொல்லக்கூடிய காற்று தங்கியிருக்கிற இடத்தை தேடி பல அம்புகள்லாம் உடல முழுக இன்று எவன் இருக்கும் இடம் தேடி நீ போய்விட்டாயோ. வெற்றியோடு இந்த அஸ்தினாபுரியை நாங்கள் ஐவரும் பணிவிட செய்ய ஆளுவதற்கு கொடுத்து வைக்க அவன் போனீரே என்று பீமன் அழுகிறான். கர்ணனை கொண்டு அர்ஜுனன் பார்த்தான், அண்ணா உன் மீது எத்தனை அம்பு விட்டேன், நாகாஸ்திரம் விடும்போது அதை தப்புனேன்னு மகிழ்ச்சி இருந்தேன். ஆனா உன் மார்பு ஊடுருவ நானல்லவா விட்ட அம்புகள் எனக்கு தீமையாவதை இப்போதுதானே நான் உணர்கிறேன். அறியாமல் செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன் அண்ணா, கருணையுடைய வள்ளலே, சொல்ல வார்த்தை இல்லாமல் துடிக்கிறேன். நல்ல மனமுடைய நேர் கள்ள மனமுடைய துரியோதனோடு சேர்ந்த ஆவியை பறி கொடுத்தீரே அப்படின்னு சொல்லி கர்ணன் அர்ஜுனன் அழுகிறான். நகுலன் அழுகிறான், சகாதேவன் அழுகிறான். எல்லாரும் அந்த இடத்துல சோகத்தினுடைய மயமாக இருக்கிறார். இப்படி எல்லாரும் முடிஞ்ச உடனே குந்தி தேவியும் பாண்டவர்களும் கர்ணனை குறித்து துயரப்பட்ட சங்கதியெல்லாம் துரியோதனன் கேள்விப்பட்டு அப்ப போர்க்களத்துக்கு வர்றான். ராத்திரி 9 மணி. அவன் நிற்கிறது யாருக்கும் தெரியாது. அங்கு மரம் போல் நின்று பார்த்து வாய் திராமல் மனதுக்குள்ள நினைக்கிறான், ஆ தெய்வமே, இது என்ன சூது, நாடாண்டவனும் கர்ணன், காடாண்டவனும் கர்ணன், அடடா எங்கும் அவர்களாவே முடிந்திருந்த அதிசயம் அடைந்து உடனே நாமே வீணாக பழி சுமந்தோம், கர்ணனுடன் பாரதம் சரியாகிவிட்டது, இனி என்ன யுத்தம் வேண்டி கிடக்கிறது என்று மனமைக்கு அடங்காத துக்கமுடையவனாய் பாசறைக்கு போனான். இப்படி எல்லாரும் வருத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த வேளையில சஞ்சயன் அங்கு வந்தான். உடனே துரியோதனன் சஞ்சயன் இடத்துல, சஞ்சயனே, என்னுடைய நிலத்தையும் கர்ணனுடைய முடிவையும் என் தாய் தந்தையருக்கு தெரிவிப்பாயாக போய் என்று சொல்லி அனுப்பினான். அந்த சஞ்சயன் என்ற புரோகிதன் நேராக அஸ்தினாபுரிக்கு போய் அவருடைய துரியோதனுடைய அப்பன் திருதராஷ்டிரங்கிட்டையும் அவருடைய அம்மா காந்தாரிட்டையும் சொல்லும் போது அவங்களும் பெருமூச்சு விட்டு அழுதார்கள். கர்ணனுடைய மனைவி பொன்மாலையும் மற்றவர்களும் புத்திர வர்க்கமும் எல்லாரும் விசனப்பட்டாங்க, அழுதாங்க. அந்த பொன்மாலைன்னு சொல்லுவோம், இதுவரைக்கும் இலைகுலத்தானுக்கு வாழ்க்கைப்பட்டோம் என்று சொல்லி எல்லாரும் என்னை கேவலம் பேசினாங்க. அவரும் அரசகுமாரர் தான், பாண்டவருக்கு மூத்தவர் தான் என்று இவள் மனம் அப்போதுதான் மனதில் சாந்தி ஏற்பட்டது. இப்படிப்பட்ட வகையில எல்லாரும் அழுது முடிஞ்சு அதுக்கு பின்னால இங்கே இருக்கக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான குணம் ஈகை. அது இருந்தால் மற்ற எல்லா குணங்களையும் அது மறைத்து விடும். எவ்வளவு நல்ல குணம் இருந்தாலும் ஈகை இல்லாவிட்டால் அத்தனை நல்ல குணங்களும் பிரகாசிக்காது. அதனாலே இந்த நடுவரில் இருக்குது பாருங்க, இந்த ஆள்காட்டி விரல் ஏதோ வர்றாருன்னு ஆள் காட்டும். இந்த சுண்டு விரல் இருக்கிறதே கடைசியில மாப்பிள்ளை பொண்ணு இதுதான் சேர்த்து வைக்குது.
இது மோதிர விரல். இந்த நடுவிரல் பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை, கூட்டத்தில் கோவிந்தா போட்ட மாதிரி. இது எந்த வேலையும் செய்யறதில்லை. அதுபோல நடுவிரலும் லோபியும் ஒன்று, கொடுக்க முடியாத கஞ்சனும் இந்த நடுவிரலும் ஒன்று. எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அப்படிப்பட்ட வகையில இருக்கக்கூடிய சமயத்துல கஜபதினு ஒருத்தர் தான். அவருடைய மனைவி கருணை நாயகின்னு பேரு. இந்த கஜபதிங்கிறது கொஞ்சம் வசதி உள்ளவன். அவன் மனைவி வந்து நல்ல பக்தி உள்ளவ, கருணை உள்ளவ, இரக்க மனசு உள்ளவ. அவன் அப்படிப்பட்டவன் இல்லை. எப்பவுமே சில குடும்பத்துல கொஞ்சம் மாறுதலாக தான் இருக்கும். கணவன் ஒரு விதமா இருப்பார், மனைவி ஒரு விதமா. ரெண்டும் ஒத்து போறதுங்கிறது எப்பாவது எங்கேயாவது ஒரு இடத்துல தான். எல்லா குடும்பத்திலையும் அப்படி வாச்சா குடும்பம் குடும்பமா இருக்காது. பிரச்சனைங்கிறது குடும்பத்துல வரத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத குடும்பமே கிடையாது. நீங்க எவ்வளவுதான் வந்து பார்த்து பார்த்து செஞ்சாலும் அப்பவும் அதுல ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், மனசுதான் வரத்தான் செய்யும். இது உலகத்துல இயற்கை. அதுபோல மனைவி நல்லவளா இருக்கா, இவன் கஞ்சாதி கஞ்சனா இருக்கான் கணவன். இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது ஒரு நாள் ஒருத்தன் வந்து யாசகம் வெளியில கேட்டான். அப்ப இவ பூசை பண்ணிக்கிட்டு இருந்தா உடனே தானம் கொண்டு போனாங்க, சாப்பாடு போட்டான். ஏ அவனுக்கு போடாதடி, போன ஜென்மத்துல வந்து தானம் பண்ணாதவன், கருணை இல்லாதவன், ஒரு சாமி இல்லைன்னு சொன்னவன் அவன் தான் பிச்சை எடுக்கிறான், அவனுக்கு போடாத, உன் பாவம் அவன் பாவம் உன் பங்கு. சரின்ட்டு இவ போயிட்டான். அப்புறமா ஒரு நாள், ஏங்க இப்படின்னு சொல்றீங்களே, ஒரு நாள் வந்து பூசை பண்ணிட்டு கற்பூரம் ஏற்றி அதை மறைஞ்சு வச்சு ஊதுபத்தி போஞ்சிருக்கு. இவன் போய் பார்த்தான், என்னதுக்கு வீணா சாமி கும்பிட்டு அவ தான் போயிட்டாளேன்னா அந்த ஊதுபத்தி அணைச்சி வச்சுட்டான், நாளைக்கு ஆகுமேன்னு. எவ்வளோ தாராள மனசு. இப்படிலாம் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு நாள், ஏங்க ஏதாவது ஒரு 4 பேருக்கு உபயோகமாக ஏதாவது நல்லது செஞ்சாதாங்க நமக்கு அடுத்த பிறகு நல்லது கிடைக்கும் அப்படின்னா. அதான் எனக்கு சேர்த்து நீயே செய்யறிய, அப்புறம் என்ன? நான் சாப்பிட்டா உங்களுக்கு பசி அறியுமான்னு அவங்கவுங்க செய்கிற புண்ணியம் தான் அவங்கவுங்களுக்கு அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இவனை மாற்ற முடியாதுன்னு போய் அவ கஜபதி அந்த கருணை நாயகி அவ தங்கச்சி வீடு ஒன்று இருக்குது, அங்கே போய் சொன்னான். அவங்க ஏதோ ஒரு யோசனை சொல்லி கொடுத்தாங்க. இவருடைய தங்கச்சி அடுத்த நாள் இங்கே வர்றா வீட்டுக்கு. மாமா எங்கள் அக்காவை நீங்களும் நாளைக்கு வீட்டில் எங்கள் வீட்டில் ஒரு விருந்து வச்சுருக்கோம், அவசியம் வரணும்னா. விருந்து தானே, நான் தான் முதல் ஆளாக இருப்பேன் போ.
ஏண்டியா என்ன உன் தங்கச்சி அவ்வளோ தாராள மனசா என்னமோ விருந்தெல்லாம் வைக்கிறாளாம் 1000 பேருக்கு. நல்ல வேளை நம்மகிட்ட ஒன்றும் கேட்காம போயிட்டாள், அதை பற்றி பரவாயில்ல, அதை விடு. அடுத்த நாள் இவன் பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு போகிறான். அங்கே போன உடனே அவன் என்ன பண்ணான், மாமா வாங்க அக்கா வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் உபசரித்து, 1000 பேருக்கு விருந்துன்னு சொன்னால் 5-6 பேர் தான் உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே உள்ளே போகிறான். ஆனால் வெளியில் 1000 பேருக்கு விருந்துன்னு போட்டிருக்கு, ஆனால் 1000 பேர் வரல. இவன் நினச்சிக்கிட்டே உள்ளே போனான். அதுக்கப்புறம் அவனுடைய குழந்தைய என்ன பண்ணா, கருணை நாயகனுடைய தங்கை என்ன பண்ணா தெரியுமா, மாமா உட்காருங்க, ஒரு 4-5 பேர் எல்லாம் வரிசையாக உட்கார வச்சு ஒரு வில்வேலை இருக்குது பார்த்தீங்களா, வில்வேலை, அந்த ஒரு தலை ஒன்று வந்து எல்லாருக்கும் வரிசையாக ஒன்று ஒன்று வச்சு ஒவ்வொரு சோத்து பருக்க வச்சாங்க. அப்புறம் அருகம்புல் நுனியில தொட்டு தொட்டு ஒவ்வொரு சொட்டு அந்த ஒரு சோத்து பறிக்க அவ்வளோ போதும் என்ன, அவ்வளோதான். இவன் பார்த்தான் கஜபதி, என்ன இது விருந்தா இல்லை மருந்தா, ராத்திரி பூரா சமைக்க வேண்டாம்னு வீட்டில் சொல்லிட்டு காலையில சாப்பிடாம பசியோட வந்திருக்கேன், என்னை அவமானம் பண்ணுறதுக்கு ஒரு இலையில சின்ன இலையில ஒரு பருக்க வச்சு ஒரு சொட்டு குழம்பு ஊத்துறீங்களே, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா? உங்ககிட்ட ஒரு இடத்துல வந்து பள்ளிக்கூடத்துக்கு நிதி கேட்டாங்க. ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் நீங்கள் கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, 1 ரூபாயை கொடுத்துட்டு இதை பாரியா, எதை கொடுத்தாலும் மனம் கோணாமல் கொடுத்தா வாங்கிட்டு போங்க, இதுக்காக 1000 500 ரூபா கொடுக்க முடியாது நீங்கள் சொன்னீங்கல்ல, மனம் கோணாமல் கொடுத்தா 1 ரூபா கொடுத்தாலும் வாங்கிட்டு போங்கன்னு தானே சொன்னீங்க. அது மாதிரி நாங்களும் மனம் கோணாம இந்த ஒரு சோத்து பருக்கை வைக்கிறத நீங்களும் மனம் கோணாமல் சாப்பிட்டு போங்க அப்படின்னு. அப்பதான் அவனுக்கு மனசுல உரைச்சது. உடனே ஒன்றும் சொல்ல எந்திரிச்சு போயிட்டான். அடுத்த நாள் அந்த பள்ளிக்கூடத்தை இவன் செலவுலேயே பணம் செலவு பண்ணி கட்டி தன் மனைவி பேர்ல கருணை நாயகிங்கிற ஒரு பேரையும் வச்சுட்டான். அந்த மாதிரி உலகத்துல எதுக்கு சிக்கனமா இருக்கணுமோ அதுக்கு சிக்கனமா இருக்கணும், எல்லாத்துக்கும் கஞ்சத்தனமா இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது இவன் கருணை உள்ளவனாக இருந்தான். கருணைதான் இறைவனுடைய கருணையை பெற்றுத்தரும். அந்த வகையிலே கிருஷ்ணனுடைய காட்சி கடைசியில கிடைச்சதும் அல்லாம நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் செல்வமும் ஈகையும் பெற்று முடிவிலே முத்தியும் பெறுகின்ற ஒரு வரமும் பெற்று விட்டான். ஆகினாலே அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது நல்லார் இரக்கமும் நின்போசை நேசமும் ஞானமும் அல்லாது வேறு நிலையுள்ளதோ அகமும் பொருளும் இல்லாலும் சுற்றமும் மைந்தரும் வாழ்வும் எழில் உடம்பும் எல்லாம் எளிமைக்கு இறைவா கட்சி ஏகமுனின்னு சொல்றாரே. அந்த மாதிரி இருக்கின்ற காலத்து வரைக்கும் நாமளும் வாழணும், அடுத்தவங்களை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல ஒரு நினைக்கின்ற போது நம்மால் முடிந்த விஷயத்தை நல்ல காரியங்களுக்கு நல்லது செய்யணும். அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமா புண்ணியத்தை வந்து பேங்க்ல பணம் போட்டு வைக்கிற மாதிரி சேர்த்து வச்சோம்னா கடைசி காலத்துல அதுதான் உதவும்.
நம்ம பெருமையா சொல்லிக்கலாம், எவ்வளவோ என்கிட்ட நிலம் இருக்குது, எத்தனையோ சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் 2 கோடி ரூபா பேங்கில் போட்டு வச்சுக்கிறேன்னு சொல்லலாம். திடீர்னு போயிட்டு அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போகும், யாருக்கோ போகுது, அவ்வளோதான். இது எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது நம்மால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல வாழ்க்கை வாழணும். முடிஞ்ச வரைக்கும் பொருளையும் சம்பாதிக்கிற போது கொஞ்சம் அருளையும் சம்பாதிக்கணும், கொஞ்சம் கருணையும் சேர்ந்து. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் மறுபிறப்புக்கு உயர்ந்த பிறப்பை கொடுக்கும், நல்ல வாழ்வை கொடுக்கும், நல்ல மனைவி மக்களை கொடுக்கும், நல்ல சொத்து சுகத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். ஒவ்வொருத்தரும் நிம்மதியாக இருக்கிறவங்க செல்வாக்காரவங்களை பார்த்து கொடுத்து வச்சவன்னு சொல்கிறோம்ல, எது கொடுத்து வச்சவன்னா இதுதான். முன் ஜென்மத்திலே செய்த பூசா பலன், புண்ணிய பலன், தானம், தர்மம், இவை எல்லாம் தான் மறு ஜென்மத்திலே அவர்களை உயரும் வாழ்வு வாழ வச்சிருக்கு. சில பேர் நல்லவங்களா இருக்கலாம். அதைத்தான் பட்டினத்தார் சொல்றாரு, ஆற்றோடு தும்பை அணிந்தாடும் அம்பல வாழ் நம்மை போற்றாத பேருக்கு ஒரு அடையாளம் உண்டே. சோற்றாவியற்று சுகமற்று கட்ட துணியமற்று ஏற்றாலும் பிச்சை கிடையாமல் ஏக்கற்றிருப்பார்கள், இதாண்ட அடையாளம் பார்த்துக்கணுங்கிறார். ஆற்றோடு தும்பைன்னா ஆறுன்னா கங்கை, தும்பை பூவை சூடிய சிவபெருமான் ஆற்றோடு தும்பை அணிந்து ஆடும் அம்பல வாணர் நம்மை போற்றாத பேருக்கு. அந்த போன ஜென்மத்தில் அவனை பூசிக்காதவன், அவனை வணங்காதவன், தானம் செய்யாதவன், அடுத்த பிறவியில் அவனை அடையாளம் எப்படி தெரிஞ்சுக்கிறது தெரியுமா? அடுத்த ஜென்மத்தில் அவன் சோற்றாவியற்று, சோறு கிடைக்காது, சுகமற்று, சுகமே இருக்காது, ஏற்றா கட்ட துணியமற்று, கட்ட துணி கூட கிடைக்காது, ஏற்றாலும் பிச்சை கிடையாமல் ஏக்கற்றிருப்பார்கள். கோயில் வாசல் கொண்டு போது கேட்பான், ஒருத்தன் கூட போட மாட்டான். ஏற்றாலும் பிச்சை கிடையாமல் ஏக்கற்று இருப்பார்கள். இதுதான் அடையாளம் பார்த்துக்கணுங்கிறது பட்டினத்தார் சார் சொன்னது. அதுபோல கருணை என்பதை எல்லாம் மூலதனமாக வைத்து அந்த கர்ணன் கடைசியில வீர சுவர்க்கமே அடைந்தான் என்பதைத்தான் கர்ண மோட்சம் என்று சொல்லுகிறோம். அதனால கருணை ஒன்றே அருள்வாய், எங்க கருணை ஒன்றே அருள்வாய், கருணையினால் உந்தன் திருவருள் பெற்றிட காரணனே இளம் ஊரனே சுமந்தி கருணை ஒன்றே அருள்வாய். மலை போன்ற துன்பங்கள் மடுவாயிடும், மாறாத தேவினைகள் சடுகாயிடும், கலைகள் பலகின்ற போதே கருணை ஒன்றே நமக்கு சதமாகிடும், கருணை ஒன்றே அருள்வாய். கருணையினாலுந்தம் திருவருள் பெற்றிட கருணை ஒன்றே அருள்வாய்.
எத்தனை நல்குணம் இருந்தாலுமே அத்தனையும் அழிக்கும் ஒரு லோப குணமே. எத்தனை துர்க்குணம் இருந்தாலுமே அத்தனையும் மாற்றிவிடும் ஈகை குணமே. கருணை ஒன்றே அருள்வாய். கருணையினால் உந்தன் திருவருள் வென்றிட காரணனே இளம் பூரந்தனே வந்து கருணை ஒன்றே அருள்வாய். அதுபோல எல்லாரும் நாமளும் கருணை உடையவர்களாகி இறைவனுடைய கருணைக்கு பாத்திரமாகி எத்தனை பிறவி எடுத்தாலும் மிக மேன்மையான ஒரு பிறவியாக, சந்தோஷமான நிம்மதியாக இருக்கக்கூடிய பிறவியாக அமைந்து வாழ வேண்டும் என்பதே கர்ணனுடைய இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே இந்த கர்ணனுடைய மோட்சத்தை கேட்ட அத்தனை பேருக்கும் நல்ல ஒரு வாழ்வும் வளமும் புகழும் புண்ணியமும் செல்வமும் செல்வாக்கும் சென்று சிறந்து வாழ்வார்கள் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே இறைவனுடைய பெருங்கருணை எல்லோருக்கும்.
சரி சரி, முடிக்கட்டும் முடிக்கட்டும்.